வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக உடல் உறவு அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் வந்து நீண்ட நேரம் செய்வதில்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து மிகப்பெரிய ஒரு ரிப்போர்ட் இன்னைக்கு போயிடுச்சு. பொதுவாக இந்திய ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் 8 நிமிஷம் அவ்வளோதான். வெளிநாட்டில் உள்ளவர்கள் சிறிது அதிகமாகவே உடலுறவு கொள்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஆதி மனிதன், பழங்கால மனிதர்கள்லாம் வந்து 1 மணி நேரம் உடலுறவு கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு ஆய்வு, ஒரு அறிக்கையெல்லாம் இன்னைக்கு இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து பெரும்பாலும் மினிமம் அப்படிங்கிற சமயத்தில் ஒரு 10 நிமிஷமாவது வந்து ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணோடு உறவு கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்த மாதிரி நம்ம மனோநிலை, உடல்நிலை, உணவுப் பொருள்கள், மற்றபடி சூழலை வந்து நம்ம அமைச்சுக்கணும். சும்மா வச்சமா எடுத்தமா உறவு கொண்டோமா அப்புறம் கவுத்தமா அப்படிங்கிறப்ப தான் பலவிதமான கள்ளக்காதல்கள், ஏன்னா மனைவி வழி தவறி செல்வது, இதெல்லாம் நடக்கக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த வகையில ஒரு ஆண் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம உறவுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு அமைதியான சூழல் ஏற்படுத்திக்கிடுங்க, உடம்பை கரெக்டாக வச்சுக்கிடுங்க, மனசை கரெக்டாக வச்சுக்கிடுங்க, எந்த டிஸ்டர்ப் இல்லாமல் கரெக்டாக பார்த்துக்கிடுங்க. மினிமம் 10 நிமிஷமாவது உங்கள் துணைவியோடு உங்கள் மனைவியோடு உறவு கொள்ளுங்கள். அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இன்னொரு சமாச்சாரம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பெண்கள்னு கிடையாது, பொதுவாக பெண்களே வந்து ஒரு ஆண் வந்து தன்னை கட்டி பிடிக்கக்கூடிய அந்த சூழல்லே வந்து அவன் நல்லவனா கெட்டவனா என்பதை கணித்து விடுவார். இது வந்து ஒரு சாமுத்திரிகா லட்சத்தினுடைய ஒரு சைக்காலஜிக்கலாக பார்க்கக்கூடிய விஷயம். ஒரு பெண் வந்து ஒரு ஆணுகிட்ட இந்த மாதிரி இத்தனை வருஷம் பழகணும், இத்தனை மாசம் பழகணும்னு அவசியமெல்லாம் கிடையாது. அப்ப அந்த ஆண் வந்து தன்னை கட்டி பிடிக்கிறான் பார்த்தீங்களா, அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேயே வந்து இவன் நல்லவனா கெட்டவனா கரெக்டா ஒரு பெண் வந்து கணித்து விடுவார். ஆமா, இதுல வந்து ஆண்கள் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய சமயத்துல எப்படி வெளிப்படுத்தினாலும் சரி, அந்த கட்டி பிடிக்கக்கூடிய சமயத்துல அந்த உணர்வு அந்த பெண்ணுடைய உடம்பில் மனதில் பாயக்கூடிய சமயத்தை கரெக்டாக கண்டுபிடிச்சு போடுவாங்க. அது கொஞ்சம் கவனம் தேவை, சரியாக நடந்து கொள்ளுங்கள். அப்புறம் பெண்களுக்கு நாம சொல்லிக் கொள்வது, அடிக்கடி உறவு கொள்ளுங்க. ஆமா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எங்க பார்த்தாலும் விவாகரத்து விவாகரத்து விவாகரத்து. அது சினிமா நடிகர் சினிமா நடிகரை பார்த்தா பொழுதுன்னைக்கு விவாகரத்து விவாகரத்து. அவன் இதை பார்க்கக்கூடிய சமயத்துல என்ன இருக்கக்கூடிய நமக்கு கூட அந்த ஆசை வந்து விடுமோ, ஏன்னா இதை பார்க்கக்கூடிய பல பெண்களுக்கும் அந்த ஆசை வந்து விடுமோ, இதை பார்க்கக்கூடிய பல ஆண்களுக்கும் இந்த ஆசை வந்து விடுமோ அப்படின்னு நமக்குள்ள ஒரு பய உணர்வு ஏற்படும். அதனால வந்து இதை தவிர்க்கிறதுக்கு என்ன அப்படின்னா, ஆணை விட பெண்கள் வந்து அதிகமா வந்து உறவு கொள்ளுங்க. ஆமா, உங்கள் கணவன் வந்து விடாதீங்க. ஆமா, ஒரு நாளைக்கு ஒரு தடவையோ இல்லை ஒரு வாரத்துக்கு 2 தடவையோ கம்பல்சரியா அவனை கூப்பிட்டு வந்து உறவு கொள்ளுங்க. ஆக இன்னைக்கு உறவு கொண்டுதான் ஆகணும். வெக்கம், மான, ரோசம், சூடு, சொரணை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு நீங்களே அவங்க உங்க கணவனை கூப்பிடுங்க. உங்களுடைய கணவனை கூப்பிடுங்க. கூப்பிட்டு வாரத்துல 2 தடவை 3 தடவை உறவு கொள்ளுங்க. ஒரு நல்ல உறவு கொண்டீங்கன்னா தான் நெருக்கம் அதிகமாகும், விவாகரத்து அப்படிங்கிற எண்ணம் வராது. ஒரு பிரச்சனையா அட போடா நம்ம புருஷன் தானே அப்படிங்கிற ஒரு அசால்ட்டான உறவு வரும். அதே மாதிரி ஆணுக்கு அதே மாதிரி போடா அவன் பொண்டாட்டிப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணத்தை எது வளர்த்துது அப்படின்னா அந்த உடல் உறவு அப்படிங்கிறதான் வளர்த்துதுங்க. ஆமா, அது கொஞ்சம் ஆணும் பெண்ணும், அதுல குறிப்பாக பெண்கள் நீங்க ரொம்ப கவனமா இருங்க. ஆண் கூப்பிட்டால் கூட பெண்கள் வருவதில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தாக இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதனால வந்து பெண்களாகி நீங்கள் வந்து வழியே போங்க. உங்களுடைய கணவன், உங்க கணவன் தானே, தாலி கட்டின கணவன் உரிமையா கூப்பிடு, ஐயோ வாயா என்ஜாய் பண்ணலாம் வாயா, நீ வாட்டுக்கு செல்போன் நோட்டு உட்காந்து, நீ வாட்டு கம்ப்யூட்டர்ல உட்காந்து இருக்கிற, நீ வாட்டு மகளோடையும் மகனோடையும் பேசிட்டு உட்காந்துட்ட, கிண்டலா போட்ட, நான் எதுக்கு இருக்கிறேன் வான்னு சொல்லிட்டு அவனை வந்து உரிமையா கூப்பிடுங்க, ஆபாசமா கூப்பிடுங்க. என்ன ஒரு சில தவறான வார்த்தைகளாலையும் கூப்பிடுங்க. அது வந்து அந்த இடத்துல வந்து காதல் உணர்வு, ஒரு ஆபாசம்ங்கிறத கூட அந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செக்ஸின் வெளிப்பாடாக தான் தெரியும் ஒரு ஆணுக்கு. அதனால வந்து விடாதீங்க. வாரத்துல 2-3 தடவையா ஒரு பெண் வந்து கட்டாயமாக உறவு கொண்டீங்கன்னா அந்த விவாகரத்து பிரிவு அப்படிங்கிற அந்த எண்ணங்களே வராது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் எப்படின்னு கேட்டால், சில பெண்களை பார்த்தீங்கன்னா உடனே வந்து இதுக்கு உறவுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட பெண்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? ஆண்கள் டக்குன்னு வந்து ஆசன வாயில் வந்து தன்னுடைய ஆண்குறியை வந்து அடிக்கடி தேய்ச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா கட்டாயமா ஒரு பெண் வந்து தன் பெண் குறியை தானாக காட்டுவார். இது வந்து ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு ப்ராப்ளம், பிசிக்கலான ஒரு விஷயம் கூட. இதுல கொஞ்சம் நல்லபடியா நடந்துக்கிட்டீங்கன்னா கட்டாயம் ஒரு பெண் வந்து உடனுக்குடனே வந்து உறவுக்கு தயாராகிடுவான். என்னடா இது ஆசன வாய் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்காதீங்க. அதுல உங்களோட ஆண்குறியை நுழைத்து விடாதீங்க. சும்மா ஒரு டச்சிங் டச்சிங், மற்றபடி வந்து ஒரு கையால் வருடுதல், ஆண்குறியால் தேய்த்தல், இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு பெண் என்ன பண்ணுவா தெரியுமா? வெட்க உணர்வுள்ள பெண் கூட டக்குன்னு தன் பெண் குறியை வந்து வாங்க என்ஜாய் பண்ணுங்க, உறவு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன் பெண் குறியை வந்து ஆணுக்கு காமிப்பான். இப்ப அந்த ஆணுக்கு காமிக்கக்கூடிய அந்த நிலைமை என்ன, எதனால வருது? ஆசன வாயில தன் கையால் மைதுனம் செய்வது, மற்றபடி ஆண் குறியால் வந்து தடவி கொடுப்பது, இந்த மாதிரிலாம் செய்யக்கூடிய சமயத்தில் டக்குன்னு பெண் குறியை காட்டுறது, டக்குன்னு நீங்கள் உறவு கொள்ள வாய்ப்பு நிறைய அமையும். அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயத்தை பார்க்கக்கூடிய சமயத்துல இப்போ முதலிரவு மற்ற சோன்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஆமா, பாலோட வருவாங்க. வரக்கூடிய சமயத்துல அதிகமா வந்து பால் எதற்காக கொடுக்கப்படுது அப்படின்னா அந்த வலிமைக்காகவும் ஸ்ட்ரென்த்துக்காகவும் மற்றபடி இந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காகத்தான் வந்து பழங்காலத்திலிருந்து இந்த பால் கொடுப்பது அப்படிங்கிற ஒரு வழக்கத்தை சில சம்பிரதாயத்தின் வெளிப்பாடாகவும் இன்னைக்கு வரைக்கும் நம்ம மக்கள் கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. அதற்கு பதிலாக காஃபி கொடுக்கக்கூடிய சமயத்தை இன்னும் வந்து புத்து இது வேகம் அதிகமாகும். அதை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதே நேரத்துல முதல்ல சொன்ன மாதிரி முதல் முதலாக மெதுவாக கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்கணும். ஆமா, அடுத்ததுக்கு பின்னால ஆமா மெதுவாக உட்கார வைத்து இடுப்பில் கை போட்டு மெதுவாக கையை மேல் நோக்கி கொண்டு வந்து மார்பகத்தை மெதுவாக பிடித்து விடுவது அல்லது மெதுவாக பேச ஆரம்பிப்பது. இந்த மாதிரி ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கக்கூடிய சமயம் அவன் முகத்தை பார்த்தீங்கன்னா அந்த பெண் வந்து ஆல்ரெடி தயாரா உறவுக்கு இருக்கிறாளா அப்படிங்கிறது கண் கூட தெரிஞ்சு போயிடும். ஏன்னா வர்றப்பயே வந்து நம்ம பெண்கள்லாம் வந்து சொல்லி தான் அனுப்புவாங்க. ஆமா, குட் லக், சக்சஸ், மற்றபடி வந்து ஆண் என்ன செஞ்சாலும் நீ ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து நம்ம முன்னோர்களே வந்து பெரியவங்க அனுப்புவாங்க அந்த ரூமுக்குள்ள. அப்படி வரக்கூடிய சமயத்துல டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, என்ன நீங்க செஞ்சாலுமே சரிங்க, உறவுன்னு வரக்கூடிய சமயத்துல பெண்ணினுடைய முதல் அந்த மனசுல வந்து ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா பதியும், ஒரு ஆண் குருவினுடைய நீளம் தான் வந்து கரெக்டா பதியும். என்ன நீங்க செஞ்சாலும் சரி, முத்தமிட்டாலும் சரி, நகை குறிகள் பதித்தாலும் சரி, கட்டி பிடித்தாலும் சரி, மற்றபடி என்ன ஒரு வினை இது ஒரு செயல்பாடு செஞ்சாலும் சரி, அந்த உறவு அந்த முடிகிறதுக்குள்ள என்னென்ன நீங்க செய்யறீங்களோ அத்தனையுமே ஒரு பெண் மறந்து விட்டாலுமே கூட இதை தன்னுடைய பெண் உறுப்புக்குள் அந்த ஆண் உறுப்பு நுழைந்தது பார்த்தீங்களா, அந்த அந்த நீளம், அந்த நீளம் ஆண் உறுப்புடைய நீளத்தை வந்து ஒரு பெண் வந்து கடைசி வரைக்கும் மறக்கவே மாட்டான். ஆமா, இது வந்து மிகப்பெரிய ஒரு சைக்காலஜி, செக்ஸாலஜி. ஆமா, பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.